ஆண்டவர் இந்த புத்தாண்டை நமக்கு ஆசீர்வாதமாய் கொடுத்திருக்கிறார். எனவே இந்த புத்தாண்டை கொண்டாடும் விதமாக, இயேசு நமக்கு கொடுத்த இந்த புத்தாண்டை நாம் கொண்டாடும் விதமாக, அன்பான தலைவர்கள் டாக்டர் Paul Dhinakaran அவர்கள் குடும்பத்தோடு கூட சேர்ந்து ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டிற்கான கேக் இப்பொழுது அவர்கள் வெட்டுவார்கள். அவர்கள் வெட்டும்போது நாம் அதை பார்ப்பது மட்டுமல்ல, நீங்கள் முடிந்து போகும்போது இங்கே வந்திருக்கிற ஒவ்வொருவருக்கும் அதிலே ஒரு துண்டு கொடுக்கப்படும். சந்தோஷமா இருக்கீங்களா? எனவே இப்பொழுதும் கூட அருமையான குடும்பத்தாரை நான் அழைக்கிறேன். டாக்டர் Paul Dhinakaran அவர்கள் முன்பாக வந்து அவர்கள் அந்த பொசிஷன் அவர்கள் அந்த இடத்தை எடுத்துக்கொள்வார்கள். அதை தொடர்ந்து சகோதரி இவாஞ்சலின் பால், அன்பு சகோதரன் சாம், டாக்டர் பாலுடைய இடது பக்கத்திலே சகோதரி இவாஞ்சலின் பால், சகோதரன் சாம், டாக்டர் ஷில்பா டாக்டர் பாலுடைய வலது பக்கத்தில் நிற்பார்கள். Doctor Shilpa, Stella Ramola, Daniel Davidson, Missus Grace Joshua Stephen, Pastor Joshua Stephen. அதைத் தொடர்ந்து பாஸ்டர் மோகன் டாக்டர் பாலுடைய இடது பக்கத்தில் நிற்பார்கள். பாஸ்டர் மோகன். பிஷப் எடிசன் வலது பக்கத்தில் இருப்பார்கள். வாலண்டியர்ஸ் கைட் பண்ணுங்க. Father Stanley Sebastian, the former Vicar General of the Catholic Archdiocese, Pastor மோகன் அருகில் நிற்பார்கள். பாஸ்டர் ஆனந்த் எ- வலது பக்கத்தில் நிற்பார்கள். Pastor Anand, the president of the Chennai Full Gospel Prayer Fellowship. Pastor Swarnaraj அவர்கள் வலது இடது பக்கத்தில் ஃபாதர் ஸ்டான்லி செபஸ்டியன் பக்கத்தில் நிற்பார்கள். Pastor Swarnaraj, Calvary senior pastor, Calvary A G Church. Bishop Doctor A Suratnam, Methodist Church அவர்கள் பாஸ்டர் ஸ்வர்ணராஜ் பக்கத்தில் நிற்பார்கள். Bishop Mohandas, the president of the A I C C C அவர்கள் பாஸ்டர் ஆனந்தின் பக்கத்தில் நிற்பார்கள். Reverend Augustine Premkumar, the secretary of the C S I Chennai Diocese அவர்கள் மெத்தடிஸ்ட் பிஷப் பக்கத்தில் நிற்பார்கள். Reverend Doctor Finney Joseph Maranatha அவர்கள் பிஷப் மோகன்தாஸ் பக்கத்தில் நிற்பார்கள். Bishop Doctor David Onesimo, the bishop president of E C I அவர்கள் அகஸ்டின் பிரேம்குமார் பக்கத்தில் நிற்பார்கள். பிஷப் பக்தசிங், அட்வென்ட் சர்ச் அவர்கள் வலது பக்கத்தில் நிற்பார்கள். Bishop Doctor Daya Patra, Baptist Church அவர்கள் டாக்டர் டேவிட் ஒனேசிம் பக்கத்தில் நிற்பார்கள். Archbishop of the Anglican Churches Doctor John Sathyanathan அவர்கள் வலது பக்கத்தில் நிற்பார்கள். Father Thomas of the Syrian Orthodox Church அவர்கள் இடது பக்கத்தில் நிற்பார்கள். Pastor Pratap Singh of the Trinity Church அவர்கள் வலது பக்கத்தில் ஆங்கிலிக்கன் ஆர்ச் பிஷப் பக்கத்தில் நிற்பார்கள். Father Thomas அவர்கள் Pastor John Caleb of the Church of God அவர்கள் இடது பக்கத்தில் ஃபாதர் தாமஸின் பக்கத்தில் இருப்பார்கள். Pastor Vincent Samuel, Calvary Community Church அவர்கள் பாஸ்டர் பிரதாப் சிங்கின் பக்கத்தில் வலது பக்கத்தில் இருப்பார்கள். Bishop Meshach of the All India President of Cefi Diocese அவர்கள் பாஸ்டர் வின்சென்ட் சாமுவேல் பக்கத்திலே வலது வலது பக்கத்தில் இருப்பார்கள். மற்றும் அருமையான போதகர்கள், உங்களை அன்போடு கூட அழைக்கிறோம். நம்முடைய மத்தியில் வந்திருக்கிற அருமையான போதகர்களை அடுத்த வரி வ- வரி வரிசையில் உட்காரும்படி நிற்கும்படி அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். Pastor Rajan John, Pastor Alvin Thomas, Pastor Victor Rajamani of the Gethsemane Ministries, Pastor Alvin Thomas, Ruah Ministries, Pastor Rajan John, Senior Pastor of the Lord's Assembly, Reverend Solomon Victor, C S I Tambaram, Reverend G. Dhanasekaran, Director Mission C S I, Pastor Alex Joseph, Maranatha, Reverend Doctor Raja Prabhakar, Christ for Every Soul, Reverend Doctor Duraisamy, Bishop Commissioner of the E C I, Pastor Premnath Samuel, Pastor Calvary Community Church, Pastor Jonathan, Agape Church, Pastor James, Grace Church of God, Reverend Jimmy Ford, Pastor David, Pastor Emmanuel, Pastor Francis, Pastor Titus, Pastor Selvakumar, Reverend John David, C S I Vandalur, Reverend Jacob Selvan, C S I Periyar Nagar, Reverend Augustine T L C, Bishop Ebenezer Selvaraj, Church of God, Colonel Jean Calvin, Salvation Army, Reverend Jaiseelan Gnanadhikkam, Vice President C S I, Pastor Isaac Daniel, Pastor Kumar, Pastor Boaz, Pastor Jayaseelan, நீங்கள் இணைந்து கொள்ளும் அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அருமையான உறவினர்கள் Pastor Anand, Missus Aarthi Anand, Caleb Aaron, Doctor Jayakumar Daniel, Missus Joyce Daniel, Mister Eswardas, Missus Vijay Eswardas இணைந்து கொள்ள அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். இப்பொழுதும் அருமையான தலைவர் டாக்டர் Paul Dhinakaran தலைமையிலே இந்த கேக் கட் பண்ணி நம்மை வாழ்த்துவார்கள்.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்கள் ஒவ்வொருவருக்கும் வாழ்த்துதல். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடத்தை அருள்நாதர் இயேசு நம்முடைய ஆசீர்வாதத்திற்காக, நம் மூலமாக தேசத்திற்கு ஆசீர்வாதமாக கொடுத்திருக்கிறார். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடத்திலே இறைவனுடைய ஆவியானவருடைய மழையின் மூலமாக ஆசீர்வாதம் நம் ஒவ்வொருவர் மீதும் வரும் என்று ஆண்டவர் எனக்கு சொல்லியிருக்கிறார். ஆவியானவருடைய மழையின் மூலமாக தேசத்தின் மீதும் ஆண்டவருடைய வல்லமை விளங்கும். எல்லா ஜனங்கள் மீதும் ஆண்டவருடைய வல்லமை விளங்கும். ஒரு இளைப்பாறுதல் ஆண்டவருடைய பிள்ளைகளுக்கு ஆண்டவர் இந்த வருடத்திலே கொடுப்பார்.
அவர்கள் தங்கியிருக்கும் ஸ்தானங்களிலே இளைப்பாறுதல், சமாதானத்தோடு சகலத்தையும் அனுபவிப்பார்கள். இந்த வருடத்திலே இறைவனை நம்பி அவரை பற்றி கொண்டிருக்கும் அருள்நாதர் இயேசுவின் ஆவியினால் நிறைந்திருக்கும் ஒவ்வொருவருக்கும் ஆண்டவர் இளைப்பாறுதலை கொடுத்து அவர்கள் இழந்தவைகள் எல்லாவற்றையும் ரெண்டு மடங்கு திரும்ப தருவார். அவருடைய வல்லமை விளங்கும். அற்புதங்களினாலும் அடையாளங்களினாலும் அவருடைய வார்த்தையை உறுதிப்படுத்துவார். ஆகவே இந்த நம்பிக்கையோடு ஆண்டவனுக்கு மகிமையை செலுத்தி இப்பொழுதும் ஆண்டவருடைய ஊழியர்களாக ஊழியர்களாகிய பிஷப்மார்கள், போதகர்கள் ஒவ்வொருவர் மத்தியிலும் நாம் சந்தோஷமாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடத்திற்கான இந்த கேக்கை வெட்டப் போகிறோம். நாம் யாவரும் எழும்பி நிற்கும்படி அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். ஆண்டவருக்கு மகிமை உண்டாக நாம் யாவரும் நம் கரங்களை உயர்த்தி இந்த ஆசீர்வாதத்திற்காக இந்த இனிய கேக்கை வெட்டுவதில் பேரானந்தம் அடைகிறோம். Happy twenty twenty-five. Blessed twenty twenty-five. இந்த வருடம் சகல மக்களுக்கும் பாக்கியம் உண்டாகும் வருடமாக இருப்பதாக. இந்த நேரத்திலும் ஆண்டவர் நம் ஒவ்வொருவரையும் இந்த வருடத்திலே ஆசீர்வதித்து அவருடைய தீர்மானத்தை நமக்கும் நம் மூலமாகவும் ஆண்டவர் நிறைவேற்றும்படியாக நமக்காக இறைவனிடம் வேண்டி வேண்டிக் கொள்ளும்படி தேவனுடைய மனுஷன் அருமையான பாஸ்டர் D. Mohan அவர்கள் நம் மத்தியில் இருப்பது பெரிய சந்தோஷம். அவர்களை அன்போடு ஜெபிக்கும்படி கேட்டுக்கொள்கிறேன், வாழ்த்தும்படி கேட்டுக்கொள்கிறேன்.
நம்ம எல்லாரும் நம்முடைய கைகளை உயர்த்தி பரலோகத்துக்கு நேராக ஏறெடுத்து இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஆசீர்வதிக்கப்பட்ட ஒரு ஆண்டாக, ஆசீர்வாதமான மழை பெய்யும் என்று ஆண்டவர் கொடுத்த அந்த வாக்கு தத்தத்தின்படி ஆண்டவர் முன்மாரியும் பின்மாரியும் ஊற்றும்படி ஜெபித்த போது ஆண்டவர் இந்த ஆண்டில் நம்முடைய ஜெபங்களை எல்லாம் கேட்டு பதில் கொடுத்து ஒவ்வொரு குடும்பத்தையும் ஆசீர்வதிக்க போகிறார், ஒவ்வொரு மாநிலத்தையும் ஆசீர்வதிக்க போகிறார், நம்முடைய தேசத்தை ஆசீர்வதிக்க போகிறார். நாம் செய்யும் ஜெபங்களுக்கெல்லாம் ஆண்டவர் பதிலை கொடுத்து இது பதில் வரும் ஆண்டாக, இத்தனை ஆண்டுகள் ஜெபித்த ஜெபங்களுக்கெல்லாம் சேர்த்து ஆண்டவர் நம்மையும் நம்முடைய குடும்பத்தையும் நம்முடைய சந்ததியும் தேசத்தையும் ஆசீர்வதிக்கத்தக்கதாக ஆண்டவரே உம்மை நோக்கி நாங்கள் விசுவாசத்தோடு ஜெபிக்கிறோம். எங்கள் பரலோகத்தின் தேவன் சர்வ வல்லமையுள்ள தேவன், அவர் எங்கள் பிதாவாயிருக்கிறபடியினால் உம்மை துதிக்கிறோம். விசுவாசத்தோடும் சுத்த இருதயத்தோடும் விடாமல் ஜெபித்த ஜெபத்துக்கு பதில் கொடுக்கிற எங்கள் தேவனுக்கு ஸ்தோத்திரம். இந்த ஆண்டு முழுவதிலும் எங்களோடும் எங்கள் ஊழியங்களோடும் ஆண்டவர் இயேசு அழைக்கிறார், ஊழியங்களோடும் கூட இருந்து அது இன்னும் பரவி வரும்படி தேசங்களை சந்திக்கும்படி நாங்கள் ஜெபிக்கிறோம். திறக்கப்படாத தேசங்களில் திறக்கப்பட்ட கதவுகளை நீர் தரும்படி ஜெபிக்கிறோம். திறக்கப்படாத இருதயங்கள் திறக்கப்படும்படி ஜெபிக்கிறோம். அற்புதங்களும் அடையாளங்களும் இந்த நாட்களில் விசேஷமாய் எங்கள் தேசத்தில் செய்வீராக. நீர் ஜீவன் உள்ள தேவன் என்பதை நிரூபிக்கத்தக்கதாக இந்த ஆண்டு எல்லா ஊழியர்களையும் ஊழியங்களையும் ஆசீர்வதிப்பீராக. இன்றைக்கு நாங்கள் எல்லாரும் சேர்ந்து வந்து இணைந்து இந்த இடத்தில் நின்று நாங்கள் ஜெபிக்கிறோம். ஒவ்வொரு சபைகளையும் ஒவ்வொரு சுவிசேஷ ஊழியங்களையும் ஒவ்வொரு குடும்பங்களையும் இந்த ஆண்டு நீர் ஆசீர்வதிக்கிறதுக்காக ஸ்தோத்திரம். உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்தும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே. எல்லாரும் ஆமேன் சொல்லுவோம். ஆமேன்.
தயவு செய்து அமருங்கள்.